சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முன்னதாக இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பிம்பசுத்தி, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், தத்துவார் சலை, யாத்ராதனம், கலசம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் சிவாச்சாரியர்கள் யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை கற்பக விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினர். அதன் பின்னர் கோவிலில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித நீரை தெளித்தனர்.